ஒரு 4 டேபிள் ஸ்பூன் பருப்பு, 4 கத்திரிக்காய் இருந்தால் இட்லி கடை சாம்பார் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அந்த சாம்பார் இட்லிக்கு சாப்பிட்றதுக்கு, தோசைக்கு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு குக்கர் எடுத்துக்கிறேன். அதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். பாசிப்பருப்புக்கு பதில் நீங்கள் துவரம் பருப்பு கூட எடுத்துக்கலாம். ரேஷன் துவரம் பருப்பாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ 4 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை லைட்டாக 2 தடவை அலசிட்டு நல்ல தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 4 பச்சை மிளகாய், 4-5 பற்கள் பூண்டு, 2 பழம் தக்காளி பெரிய பழமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே 4 கத்திரிக்காய் கட் பண்ணி நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்து அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் குழம்பு தூள் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம் உங்கள் வீட்டில். இப்போ இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கொடுத்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி போட்டு 4 விசில் வச்சுக்கலாம். நான் இதுக்கு காரத்துக்காக சாம்பார் தூள் 4 பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு கூட குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது வந்து மீடியமான காரமாக இருக்கும். இப்போ குக்கர் மூடி போட்டு கரெக்டாக ஒரு 3 விசில் வச்சுக்கிறேங்க. 3 விசில் வச்சோம்னா கரெக்டாக வெந்துருங்க. நம்ம சேர்த்துருந்த பாசிப்பருப்பும் கத்திரிக்காவும். இப்போ 3 விசில் வந்துருச்சு. குக்கர் வந்து அந்த விசிலை லைட்டாக தூக்கி விட்டு பார்த்துட்டு விசில் ஃபுல்லாக போயிடுச்சான்னு பார்த்துட்டு திறந்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக கத்திரிக்காவும் பருப்பும் வெந்திருக்குதுங்க. இப்போ இதை நம்ம கடைஞ்சி கொடுத்துக்கலாம். ஒரு மத்து இருந்தால் நீங்கள் கடைஞ்சிக்கோங்க. என்கிட்ட இது போல் மேஷர் இருக்குது, அதில் வந்து நான் கடைஞ்சிக்கிறேங்க. உங்கள்கிட்ட பருப்பு மத்து இருந்தால் அதில் கூட நீங்கள் கடைஞ்சிக்கோங்க. இந்த கத்திரிக்காய் நம்ம சேர்த்து அந்த தக்காளி, வெங்காயம், அந்த பச்சை மிளகாலாம் நல்லா கடைஞ்சி இது போல் வரணும். அப்போ தான் இந்த சாம்பார் இட்லிக்கு ஊற்றி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சாம்பாருடைய திக்னஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த சாம்பார் ரொம்பவும் தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காதுங்க. ரொம்பவும் திக்காக வேணால், மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கிறேன், தாளித்து சேர்த்துக்கிறேன். தாளித்து சேர்த்துனா தான் சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு இது நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்ச உடனே இப்போ கொஞ்சமாக வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அதாவது ஒரு கால்வாசி வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயம் கூட ஒரு 4-5 கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, 3 வரமிளகாவும் கொஞ்சமாக பெருங்காயத்தூளை சேர்த்துட்டு லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வெங்காயம் லைட்டாக செவந்து வந்தோடனே தாளிதம் எடுத்து நம்ம வந்து சாம்பாரில் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் அந்த தாளிப்பை எடுத்து சாம்பாரில் ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த பாத்திரத்தில் தண்ணி விட்டு அலசி சேர்த்துக்கிறேன்.
ஃபுல்லாக இது போல் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது லைட்டாக ஒரே ஒரு கொதி வரட்டுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தாளிப்பு வந்து எல்லா பக்கட்டும் மிக்ஸ் ஆகி வரணும். அதனால லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே லாஸ்ட்டாக கொத்தமல்லி தலையை சேர்த்துட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப சூப்பரான சாம்பார், கத்திரிக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி கடையில், அதாவது ஹோட்டலுங்கள்லாம் இது போல் தான் செய்வாங்க. கொஞ்சமாக பருப்பு சேர்த்து காய்கறிகள் நிறையா, கத்திரிக்காய், எந்த வெஜிடபிள்ஸ் வேலை கம்மியாக இருக்கோ அதை சேர்த்து செய்வாங்க. நான் இன்றைக்கி கத்திரிக்காய் மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். அவ்வளோதான். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சாம்பார் எடுத்துக்கிறேன். இப்போ சுட சுட இட்லிக்கு சாம்பாரை ஊற்றி சாப்பிட போகிறேன். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த சாம்பாரோட டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்கிறீங்களா? கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க இந்த சாம்பார். நான் முதல் முறையாக தான் செஞ்சுருந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.